BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கன்னி ராசி அன்பர்கள் கடன் தீர செல்வம் சேர என்னென்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, எந்த கடவுளை வழிபாடு பண்ணணும், எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, பொதுவாவே வந்து பாருங்க, உங்களுக்கு பெருமாளை தான் நீங்க வழிபாடு பண்ணணும். புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி, புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதால அப்ப நீங்க பெருமாள் எந்த ரூபத்துல வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, நரசிம்ம ரூபத்துல வழிபாடு பண்ணுங்க. நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மர், எதுவா இருந்தாலும் இன்னைக்கே இந்த க்ஷணமே இப்போதே பலன் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நரசிம்மரை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, வீட்டு பக்கத்துல நரசிம்மர் கோயில் இருக்கு அப்படின்னா நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வாரத்துல ஒரு நாள் உங்களுக்கு முடியும் அப்படின்னா புதன்கிழமை, முடியாது அப்படின் போது என்னைக்கு உங்களுக்கு முடியுமோ அன்னைக்கு போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இல்லம்மா வீட்டு பக்கத்துல நரசிம்மர் கோயில் எல்லாம் இல்ல, வீட்டுல நரசிம்மர் போட்டோ இருக்குன்னா வழிபாடு பண்ணலாம். வீட்டுல நரசிம்மர் போட்டோ எல்லாம் இல்லம்மா அப்படின்னா பெருமாள் போட்டோவையே வச்சு நம்ம நரசிம்மரோட கடன் தீர்றதுக்கான மந்திரம் இருக்கு, ருண விமோச்சன நரசிம்மர் பதிகம் அப்படின்னு இருக்கு. அத பாராயணம் பண்றீங்க அப்படின்னா 11 வாரம், வாரத்துல ஒரு நாள் புதன்கிழமை இல்ல ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து பாராயணம் பண்ணி நீங்க நரசிம்மருக்கு நிவேதனம் அப்படின்னு வைக்கணும். என்ன நிவேதனம்னாலும் உங்களுக்கு எது பிரியமானதோ, அவரா வந்து சாப்பிட போறாரு, ஒரு பானகம் கரைச்சி வைக்கலாம், அதே மாதிரி சக்கரை பொங்கல் வைக்கலாம், ஒரு பால் கொழுக்கட்டை வைக்கலாம், இல்ல இனிப்பு பணியாரம் வைக்கலாம், பாயசம் வைக்கலாம், எதுனாலும் வச்சு நிவேதனம் பண்ணி 11 வாரம் தொடர்ந்து வேண்டிக்கோங்க. பெண்கள் தீட்டு காலங்கள்ல ஒதுக்கி வச்சுட்டு 3 வாரம் முடிஞ்சிச்சு தீட்டு காலங்கள் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தீட்டு காலங்கள் முடிஞ்ச பின்னாடி 4வது வாரம், இப்படி 11 வாரம் நீங்க வேண்டிக்கிறீங்க அப்படின்னா கடன் தீரும், செல்வம் பெருகும். கூட உழைக்கிறதுக்கு, ஆத்மார்த்தமா உழைக்கிறதுக்கு, டெடிகேட்டடா உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க அப்படின்னா கடன் எளிதில் நீங்க பெறும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள்.